என்னையும் அங்கே மலைக்கு காவல்துறை வந்து வர வேண்டாம், பாதுகாப்பு இல்லைன்னு.
மேல ஏற விட்டாங்களா அனுமதி?
இங்கே வரக்கூடாதுங்கிறவங்க மேலே ஏறவா?
இல்ல சன்னிதானம், இவ்வளவு நாளா வந்து ஒற்றுமையா இருந்துச்சு. இப்போ சமீப காலமா ஒரு பிரச்சனை இருக்கு. இதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
ஏன்னா ஒற்றுமையால நம்ம அடிச்சுக்கிட்டா இருந்தாங்க. யார் காரணம்?
இல்ல, இவ்வளவு நாளா வந்து ஒற்றுமையா தானே இருந்தாங்க. அந்த பகுதி மக்களும் சரி, அந்த இடத்துலயும் வந்து எந்த ஒரு சண்டை சண்டை சச்சரவும் இல்லாம இருந்துச்சு.
யார் இருந்தா?
இப்ப சமீப காலமா ஒரு பிரச்சனைக்குரியதா இருக்கு.
எந்த டிவி? என்ன யார் அது? எந்த டிவி? எந்த டிவி?
சன்னிதானம்
எந்த டிவி? என்ன கேட்கிறாரு பார்த்தீங்களா?
சன்னிதானம் சன்னிதானம் இப்போ அங்க மேல
அவர் ஏதோ ஒரு கேள்வி கேட்டாரு, என்ன ஒற்றுமை இல்லை?
இல்ல, இவ்வளவு நாளா ஒற்றுமையா தானே இருந்தாங்க. திடீர்னு ஒரு பிரச்சனை வந்ததுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
யார் பிரச்சனையை எழுப்புனா? நீங்க தான் சொல்லணும். யார் எழுப்புனா? குதர்க்கமா கேள்வி கேட்கறது. யார் எழுப்புனா?
இல்ல சன்னிதானம்,
சன்னிதானம்
பிரச்சனை யார் செஞ்சா சொல்லியா? நீ தானே இப்ப கிளப்புனீரு.
இல்ல இல்ல நம்ம வந்து நடுநிலையா இருக்கோம். இது வரைக்கும் நம்ம வந்து அப்படி யாரும் சொல்ல முடியாதுல்ல.
நீர் தானே சொன்னீரு.
இல்ல இல்ல
ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பிரச்சனை நீ சொல்லும்.
இந்த எம்டிவில
சன்னிதானம் சன்னிதானம்
யாரும் கீழ் நம்மளை மாட்டி விட்டுறாங்க. பிரச்சனை என்ன பிரச்சனை சொல்லும்.
சன்னிதானம் ஒரு நிமிஷம் சன்னிதானம்
ஐயோ, நீங்க இருங்கய்யா, என்னைய வாயை புடுங்குறீங்க. நீர் தானே சொன்னீர் பிரச்சனை என்ன பிரச்சனை?
இல்ல இல்ல சார், இல்ல சன்னிதானம், இவ்வளவு நாளா வந்து வந்து மலை மேல வந்து தொழுகை நடத்திட்டு இருந்தாங்க.
ஆ
அதே மாதிரி வந்து நம்ம காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தோம்.
ஆ
போனா கொடியா?
எந்த சண்டை சச்சரவும் இல்லாம இருந்துச்சு.
ஆ
சமீபத்துல வந்து பிரச்சனை வந்ததுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னு கேக்குறேன்.
என்னவா இருக்குன்னு நீங்க தான் சொல்லணும். நீங்க தானே போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ம்
தொழுகை மட்டுமா நடத்துனாங்க, இப்ப என்ன செஞ்சிருக்காங்க?
ம்
என்ன செஞ்சிருக்காங்க?
அசைவம் அசைவம் சாப்பிடுறது இல்ல அந்த
ஆ செய்யலாமா? கீழே ஒரு சைவ கோயில் இருக்கா, மேல வந்து செய்யலாமா?
இல்ல அந்த
தொழுகை நடத்திட்டு போட்டோம். வழிபாடை யாரும் குறைச்சு சொல்ற. உங்க மாமிசம் சாப்பிட போய் தானே இப்ப பிரச்சனை வந்துருச்சு. அது என்ன கசாப்பு கடையா?
சரி சன்னிதானம்.
சொல்றாரு பாரதியார்.
ஏற்படுத்துவதற்கு என்ன விதமான
பாரதியார் வந்து அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு, அதை ஆதரிக்க வேண்டும்படி பாப்பான்னாரு. திருப்பரங்குன்றம் கோயில போய் ஆடை அறுத்து திங்க வேண்டும் பாப்பா நான் சொல்லியிருக்காரு. சாப்பிடுங்க, சாப்பிட்றவங்கள நான் குறை சொல்றேன். உங்க கடையில வந்து அறுத்து வீட்டுல வந்து செஞ்சாங்க. எங்க கோயில் மேல வந்து செய்யக்கூடாது.
சன்னிதானம் இருவருக்கும் ஒற்றுமை ஏற்படணும்னா என்ன மாதிரியான நடவடிக்கை இதுல தமிழக அரசு இன்னும் எதுவுமே தலையிடாம இருக்கு, அதை பற்றி உங்க கருத்து என்ன?
எல்லாரும் இது மாதிரி செய்யக்கூடாது. அதெல்லாம் நான் அரசாங்கத்தை பத்தி நான் எதுவும் சொல்றது இல்லை.
இல்ல அரசும் தலையிடணும்ல, இந்த மாதிரி சட்ட பிரச்சனை வரும்போது அரசு தலையிடணும்ல.
அது அரசாங்கம் அரசு தலையிட வேண்டுங்கிறது நீங்க அங்க போய் கேளுங்க,
சன்னிதானம்
சன்னிதானம் இப்ப நீங்க
என்னைய கேட்கக்கூடாது, என்னைய கேட்கக்கூடாது. அப்புறம் அங்க போய் நான் சொன்னேன்னு போய் கிள கிளறி விடுவீங்க.
இப்ப ஒரு ச- சன்னிதானமா இந்த மாதிரி போனதை நீங்க ச- சன்னிதானமா இந்த மாதிரி போனாங்கல்ல, சன்னிதானமா நீங்க வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் வந்து எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும்னு விரும்புறோம்.
ஆ.
ஒரு மதத்தை வந்து புண்படுத்தும்படி நடக்கக்கூடாதுன்னு விரும்புறோம்.
ஆ.
இப்ப எல்லாரும் மனசு புண்பட்டு போச்சுல.
ஆ.
ரொம்ப நேரம் பேசுறாரு.
ஓ.